இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான கடை ஸ்டைலில் எப்படி நம்ம தக்காளி தண்ணி சட்னி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய்க்குள்ளே நீங்கள் ரெண்டு சொம்பளுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா பத்து தக்காளி போல் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ சட்னி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் பத்து தக்காளி போல் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாங்க. ஒரு அஞ்சாறு காஷ்மீர் சில்லி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே இது கூடவே நீங்கள் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் நீங்கள் கொதி வந்த பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி மேலே ஸ்கின் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு அந்த தக்காளி மேலே இருக்கிற ஸ்கின்னை நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி இந்த தக்காளி இந்த காஷ்மீர் சில்லி ரெண்டுமே நீங்கள் ஒரு பிளேட்டுக்குள்ளே நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. பாருங்கள், பிளேட்டுக்குள்ளே மாற்றியாச்சு. இந்த தக்காளி இந்த சில்லியும் நம்ம ஒரு மிக்சி ஜாருக்குள்ளே நம்ம மாற்றிக்கலாங்க. நீங்கள் தக்காளியை நல்லா ஆற விட்டு மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி சில்லி ரெண்டுமே ஆட் பண்ணிட்டோடனே இது கூடவே நம்ம பூண்டு பல் சேர்த்துக்கலாங்க. நம்ம ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் சேர்த்தா போதுங்க. அதிகமாக பூண்டு சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பூண்டு சேர்த்த பின்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா மூடி போட்டு நல்லா நீங்கள் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைச்சிட்டு பின்னாடி நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் தாங்க வந்திருக்கு. ஆனால் அந்தளவுக்கு அதிகமாக வராது. இந்த இதை இந்த சட்னி நீங்கள் ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கடாய் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் நல்லா காயட்டுங்க. கடாய் நல்லா காஞ்சதுமே ஒரு அஞ்சுலேருந்து ஒரு எட்டு டீஸ்பூன் போல் நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனே கொஞ்சம் காஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் நம்ம கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுமே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டி பீஸை நறுக்கிட்டு வெங்காயமும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நீங்கள் சேர்த்த பின்னாடி ஒரு கரண்டி வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறம் வர வரைக்கும் நல்லா நீங்கள் வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாகவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஃபுல்லாக நம்ம சேர்த்த பின்னாடி இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்னேகால் அளவுக்கு தண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. ஒன்னேகால் அளவுக்குன்னா ஒன்னேகால் சொம்பு போல் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்த பின்னா நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நல்லா நீங்கள் கலக்கி விட்டுக்கோங்க.
கலக்கி விட்ட பின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூட நீங்கள் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் எதுவுமே போடக்கூடாதுங்க. ஏன்னா நம்ம தக்காளி தண்ணி சட்னி செய்கிறோம் இல்லையா, அதனால தாங்க. நல்லா நீங்கள் கலக்கி விட்ட பின்னாடி தேவையான அளவுக்கு நீங்கள் கல்லுப்பு இல்லைனா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்ட பின்னாடி இந்த சட்னி நீங்கள் நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. நல்லா கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சு வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு இது கூட நீங்கள் அரை கரண்டி போல் தோசை மாவு எடுத்துகிட்டு கொஞ்சமாக நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு இந்த சட்னி கூட நீங்கள் சேர்த்துட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் போல் மட்டும் நீங்கள் கொதிக்க வச்சா போதுங்க. மொத்தமாக நீங்கள் நாலே நாலு நிமிஷம் மட்டும்தாங்க கொதிக்க வைக்கணும். அதிக நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், லைட்டு கொதி வரட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா லைட்டாக கொதி வந்துருச்சு. இது மேலால் நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாங்க. கொத்தமல்லி ஒரு கொஞ்சம் போல் சின்ன சின்னசாக நறுக்கிட்டு நீங்கள் சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரிய கொதியை வரட்டுங்க. பெரிய கொதியை வந்த பின்னாடி ஒரு கரண்டி வச்சு நீங்கள் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மொத்தம் நாலு நிமிஷம் போல் கேஸ் நம்ம வச்சு கொதிச்சு முடிச்சாச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ நமக்கு ரொம்ப சூப்பரான தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்றைக்கி என்ன எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க எடுத்திருக்கேன். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ரைஸு எது கூட சாப்பிட்றதும் அட்டகாசமாக இருக்குங்க. மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நம்ம தள்ளு வண்டுக்கல்ல சாப்பிட்டா எந்த டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் அப்படியே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா தாராளமாக தண்ணி சட்னி ஊற்றி நல்லா நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சூடாக இருக்கணுங்க இட்லி, அப்போ தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.